நண்பர்களே, இப்போ நம்ம ஸ்டாக்ஹோமோட அதர் பார்ட்டில் இருக்கோம், அதர் சைடு இருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பில்டிங்ஸ் இருக்குது. நிறைய அஃபிஷியல்ஸ் பில்டிங் நினைக்கிறேன், கவர்மெண்ட் பில்டிங் நினைக்கிறேன். பாருங்க, அழகா இருக்கு. வந்துட்டோம். இது மியூசியம்ங்க. அழகாக இருக்கு பாருங்க. மியூசியம் பார்த்துட்டு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ண இருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க இந்த ஊர். இங்கே அழகாக ஒரு டாய் மியூசியம் இருக்குங்க. அது பூட்டு இருக்காங்கன்னு தெரியல. போர்டு இருக்கு பாருங்க. நாளைக்கு நாளைக்கு வந்து பார்க்கலாம் இருக்கும். எப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அழகா இருக்கு பாருங்க மியூசியம். எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன் எதுவும் கொடுக்கல. எதுவும் தெரியல என்னன்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். பாருங்க, இதுதான் டாய்லெட், கேஎன்யூஸ் டாய்லெட்டு. நான் இந்த ஊரில் வந்து இன்னும் நான் கரன்சி கன்வெர்ட் பண்ணவே இல்லைங்க. இந்த ஊரில் எஸ்சிகே கரன்சி இருக்குது, ஸ்வீடன் க்ரோன். நான் இன்னும் கன்வெர்ட் பண்ணல. எல்லாமே வந்து கிரெடிட் கார்ட்லேயே பே பண்ண இருக்கேன். இன்னும் மாற்றல. பட் எல்லாம் மோஸ்ட்லி கிரெடிட் கார்டு அக்செப்ட் பண்ணுறாங்க. பட் கன்வர்ஷன் ரேட் இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, இதுதான் பஸ் ஸ்டாண்ட். கோஸ்டாஸ்டிகா முசிட் சென்ட்ராலன் 65ன்ற பஸ் போகுது. எவ்ரி ஹாஃப் அன் ஹவருங்க. எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் ஒரு பஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். In 5 minutes, in 20:54, in 21:29 அந்த ரேஞ்சில் வந்து அந்த ஃப்ரீக்வன்சியில் வந்து பஸ் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டு தான் எனக்கு தெரிஞ்சு வந்து ஓப்பனாக இருக்குங்க. மோஸ்ட்லி இந்த ஊரில் ஸ்வீடனில் ஸ்டாக்ஹோமில் பஸ் வந்து எல்லாமே நெருக்கடி வச்சுருப்பாங்க. நெருக்கடி வந்து இங்கே இல்லை. இங்கே மியூசியம் பார்க்க வரவங்க மியூசியம் பார்த்துட்டு பின்னாடி ஏதாவது மியூசியம் இருக்குது, பார்த்துட்டு ஈஸியாக பஸ் ஏறி போகிறதுக்கு இருக்குது. இங்கேருந்து சென்ட்ரலுக்கு போவோம் ஆக்சுவலாக அந்த பஸ்ஸு. அப்புறம் அங்கேருந்து 17ன்ற ஒரு ட்ராம் பிடிச்சி ஒரு மெட்ரோ ட்ரெயின் பிடிச்சி போகணும் எங்களுடைய கெஸ்ட் ஹவுஸ்க்கு. நான் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஹோட்டல் எடுக்காமல் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் எடுத்துருக்கோம். அங்கேயே நம்ம குக் பண்ணி சாப்பிட்லாம். எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. 150 யூரோ, ஐ மீன் 3 நாளைக்கு யூரோவில். ஸ்வீடன் க்ரோனில் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அது ரேட் இருக்கிறதா தெரியல. ஆனால் 150 யூரோ அப்ராக்சிமேட்லி வந்து எனக்கு வந்ததுங்க. பஸ்க்கு வெயிட் பண்ண இருக்கு. இதான் லாஸ்ட் ஸ்டாப். இங்கேருந்து வரும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து வந்துட்டு ஜஸ்ட்டு சிட்டிக்கு போகணும். அங்கேருந்து உள்ள ஃப்ளெக்ஸில் பண்ணிட்டு போகலாம். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:15 ஆகுது டைமு. 8:20 ஆகுதுங்க. எப்படி இருக்கு பாருங்க ஊர். இன்னொரு ஒரு 2 to 3 hours explore பண்ணிட்டு பொறுமையாக ஊருக்கு போகலான்னு இருக்கிறேன். இப்போ பொறுமையாக வீட்டுக்கு போகலான்னு இருக்கேன். கனெக்ஷன் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறையா நைட் லைஃப் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து இனிமேல் குழந்தை வந்து காலைல சீக்கிரம் எழுந்திரிக்க மாட்டான். ஸோ அதனால் சீக்கிரம் ஆனா எதனா ஃபோனில் பார்த்து கேம் ஆடணும் விளாண்டு இருப்பான், பார்த்துன்னு இருப்பான். அதனால் இந்த ஊரை பார்த்துட்டு போகலாம்.